டேஸ்டி மோர் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கிண்ணத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டு தண்ணியில் அலசி ஊற வச்சுக்கோங்க ஒரு மணி நேரத்துக்கு. ஒரு கப்பு தயிரில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டு கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப்பு தேங்காய் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க, பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கோங்க, இஞ்சி ஒரு ரெண்டு இன்ச்சு கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகா போட்டு அப்புறம் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகத்தை போட்டுட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து அதில் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கரைச்சி வச்ச மஞ்சள் தூள் உப்பு கலவையை எடுத்து அதில் ஊற்றிட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. டேஸ்டியான மோர் குழம்பு ரெடி. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.